ஜம்மு Kashmir இல் ஜம்மு, உதம்பூர் மற்றும் பஞ்சாபின் பதான்கோட் ராணுவ நிலையங்களை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் குறிவைத்தது. வான் பாதுகாப்பு கவச அமைப்புகள் மூலம் அவற்றை மறித்து தாக்கி அழிக்கப்பட்டது. நமக்கு இழப்புகள் ஏதும் இல்லை என நமது பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாப், ராஜஸ்தானில் வேறு சில இடங்களில் தாக்குதல் முயற்சி நடந்ததாகவும் கூறப்படுகிறது. நம் எல்லைப் பகுதிகளில் நிலவும் பதட்டமான சூழலால் ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான் பகுதிகளில் சைரன் ஒலிக்கப்பட்டு மின் சப்ளை துண்டிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வெளியே வரவேண்டாம் என அறிவுரை வழங்கப்பட்டது. அதே நேரம் பாகிஸ்தான் ட்ரோன் மற்றும் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பாதுகாப்பு படை இயக்குநர்களிடம் எல்லை சூழலை கேட்டறிந்து உயர் எச்சரிக்கையுடன் இருக்க அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். ஏர்போர்ட்டுகளின் பாதுகாப்பு குறித்து சிஐஎஸ்எஃப் இயக்குநரிடம் அவர் விளக்கமாக கேட்டறிந்தார். லே, அமிர்தசரஸ், சிம்லா மற்றும் ஜாம்நகர் உட்பட இருபத்தி ஏழு முக்கிய விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. டெல்லி அரசின் பணியில் உள்ள அதிகாரிகளின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மூன்று நாட்களுக்கு கல்வி நிலையங்களை மூட பஞ்சாப் அரசு உத்தரவிட்டுள்ளது. ராஜஸ்தான் கங்கா நகரில் மாவட்ட நிர்வாகம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒரு பக்கம் தொடர்ந்தாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக எதிர்த்து அடிக்கும் முயற்சியிலும் இந்தியா தீவிரமாகியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ முயற்சி முறியடிக்கப்பட்டு ஒரே நேரத்தில் பல்முனை தாக்குதலை இந்தியா கையில் எடுத்துள்ளது. முப்படைகளையும் களமிறக்கி இஸ்லாமாபாத், லாகூர், கராச்சி போன்ற இடங்களில் அட்டாக் நடப்பதாக கூறப்படுகிறது. கராச்சியில் கப்பற்படை தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் வீட்டுக்கு அருகில் குண்டுவெடிப்பு நடந்ததாகவும் அவர் பாதுகாப்பான வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் பல இடங்களில் முழுநேர ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இரவில் ஆரம்பித்த போர் பதற்றம் இரு நாட்டு மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.